இதுல நாள்கூலி இருக்குது, திருநெல்வேலி இருக்குது, மற்றது அந்த ஹைபிரிட் வெரைட்டி அந்த பச்சை இனம் இருக்குது.
வரியன் சரியன்றைக்கு கேதா தீவு வரி வரியன்.
இதுல எந்த இனத்துல இந்த பீடைகள் கூட தாக்குதுன்றதை நீங்க அவதானிச்சு, பீடை தாக்காத இனம் எது அவதானிச்சு அந்த பயிரை நீங்க செய்ய பார்க்கணும். இது இன முக்கியம். இங்க நீங்க பார்க்க வேண்டியது முதலாவது அந்த பயிற்ற இனம். அந்த இனம் நாங்க கத்தரின்னா கத்தரிக்காய் கத்தரி இதை தாண்டி கேட்கிறோம், அப்படி கேட்கக்கூடாது. இந்த இன கத்தரிக்காய் இந்த இனம் தாங்க ரெண்டு கேட்கணும். ஏன்னா எங்கட இடத்துக்கு இந்த இனம் தான் சரியண்டா. அதுக்காக தான் உங்களை கூட நீங்க பார்க்க வேண்டிய விடயம் இந்த இனம். இனம் கட்டாயம் பார்க்கணும். இல்லை அவங்க குத்திருக்காங்க என்ன இனம் என்று சொல்லி. இப்போ முதலாவது பார்த்தீங்கன்னா அது அந்த மிளகாய் எம்ஹெச்சிஹெச் ஒன் சரிதானே, அதுதான் இப்போ கூடுதலான விளைவை தர இனம். அந்த இனத்தை நீங்க கேட்டு வாங்கணும். மிளகாய் என்று போய் கேட்டீங்கன்னா எல்லா மிளகாயும் தருவான். பிறகு நாட்டி போட்டு அது காய்க்கலை இது காய்க்கலைன்னு சொன்னா உங்களோட பகுதிக்கு என்ன இனம் நல்லமன்றதை நீங்க முதல் பார்த்து தான் வாங்கணும். அடுத்த ரெண்டாவது விடயம் நான் இடத்துல கட்டாயம் கலைக்க வேண்டியது, விவசாய ரசாயனங்கள்ல நீங்க கட்டாயம் கொஞ்சம் அவதானம் செலுத்தணும். விவசாயம் வாழணும். சரிதானே, எதிர்காலத்துல விவசாயம் வாழணும். விவசாயம் இல்லாட்டி சாப்பாடு இல்லை. விவசாயம் வாழ வைக்கணும், உங்களை சந்ததியும் வாழணும். சந்ததி வாழணும்னு சொன்னா இப்ப இருந்தே விவசாய ரசாயனங்கள்ல நீங்க கடும் கவனம் எடுக்கணும். நீங்க நான் நினைக்க நெச்சையாக்களும் இருக்கீங்களோ இல்லையா, இப்ப எங்களை நாட்டில தடை செய்யப்பட்ட, அதாவது பதிவு செய்யப்படாத ரசாயனங்கள் கணக்கு உலாவு. அது எங்களுக்கு வருங்காலத்துல பாரிய ஆபத்து. அதுல நீங்க கவனம் எடுக்கணும். நாங்க இப்ப விவசாயத்தினக்களை எல்லா கடைக்கும் அறிவுறுத்த கொடுத்துதான் அடுத்தது வழக்கு வைக்க போறோம். அப்படியான ரசாயனங்கள் விற்கிற கடையை வழக்கு வைக்க போறோம். இப்ப எங்களோட டீம் இறங்கி ரசாயன கடையெல்லாம் செக் பண்ணி கொண்டு இருக்குது. இருந்தாலும் எங்களுக்கு மேலதிகமாயும் அது நடைபெற்று கொண்டு இருந்தால் அதுக்கு நீங்க எங்களுக்கு உதவி செய்யணும். இப்படியான ரசாயனங்களை கண்டு எங்களுக்கு அறிவிப்பீங்கன்னா நாங்கள் அந்த கடையை போய் சீல் வைக்கக்கூடிய அதிகாரம் எங்கிட்ட இருக்குது. என்ன காரணம் என்று சொன்னால் எங்களோட சந்ததி வாழணும். சந்ததி வாழ்றதுக்கு இந்த ரசாயனம் நாங்கள் இப்போ எல்லாரும் என்னென்னா இந்த ரசாயனத்தை கூட பாவிக்க தொடங்கிட்டோம். ஏன்னா அது என்னன்னு சொல்றது, அந்த சோம்பரியும் வேலைன்ற மாதிரி போயிட்டு காசை கொடுத்து வாங்குற அடிச்சு விடுற விஷயம் முடிஞ்சு. ஆனால் நல்ல வேலைகள் இருக்கு, வடிவா செய்யக்கூடிய வேலை இருக்கு. இப்போ இதில் காட்டிருக்காங்களோ கணக்க விஷயம் காட்டிருக்காங்க. இந்த ரசாயனத்தை குறைக்கிறதுக்கு தான் இந்த விடயங்கள் எல்லாம். இந்த விடயங்கள் செய்தீங்கன்னா இந்த ரசாயனத்தை குறைக்கலாம். நீங்க உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா நாங்க செய்த பிழையாலாம் இப்ப ரசாயனம் கூடுதலா நஞ்சான ரசாயனங்கள் இங்க வந்து கொண்டிருக்கு. அவர் சொன்னாரு அந்த மொன அந்த புரோப்பனோபோசன் சரியா கூடாது, சரியான ஆபத்தானது. அது ரெண்டு விஷயம்.
இந்த நம்மள தோட்டத்துக்கு அந்த நாத்தம் அடிக்குதா பாருங்க, அந்த எண்ணெய் கடும் எண்ணெய்.
ஒன்று நமக்கு சரியான ஆபத்தானது.
புரோபினோஃபோஸ் இந்த ரைட் உங்க சாம்பிள் கொண்டு வந்தா காணும்.
ஆ இந்த இருக்கு புரோப்பனோவோஸ், இந்த இருக்க லேபல், மஞ்சள் லேபல்.
இதுதான்
இது உடனடியாக அழிக்கக்கூடாது. இப்ப நீங்க டாக்டர்கிட்ட போனா நமக்கு மரு வருத்தமெண்டா என்ன சொல்லுவாருன்னு சொன்னா,
கிட்ட வை மைக்க.
ஆரம்பத்துல நமக்கு தர தருவாருன்னு சொன்னா கொஞ்சம் குறைஞ்ச டோஸ் தருவாரு, பிறகுதான் கடும் கடும் டோஸ் தருவாரு. அப்படி கட்டுப்படலைன்னு சொன்னா இதே மாதிரி தான் இது கடும் டோஸ். சரியான இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, சூழல்ல ரெண்டு விதமான பூச்சினங்கள் இருக்கு. ஒன்று வந்து நன்மை செய்யறது, ஒன்று வந்து தீமை செய்யறது. எங்களுக்கு தீமை செய்யற பூச்சி இனங்களும் இருக்கு, நன்மை செய்யற பூச்சி இனங்களும் இருக்கு. இந்த எண்ணெய் அடிச்சீங்கன்னா நன்மை செய்யற பூச்சி இனங்களும் அழியும், தீமை செய்யற பூச்சி இனங்களும் அழியும். ஆனால் ஒன்று ரெண்டு தப்பித்தன்னு சொன்னால் டக்கன பெருகும் தீமை செய்யற பூச்சி இனங்கள், லேட்டா தான் சுலவா தான் பெருகும் நன்மை செய்யற பூச்சி இனங்கள். இங்க ஒரு சமநிலை இருந்து கொண்டே இருக்கும். அந்த நன்மை செய்யற பூச்சினங்கள் என்ன சொன்னா தீமை செய்யற பூச்சினங்களை பிடிச்சி சாப்பிட்டு அழிச்சு கொண்டு இருக்கிறதெல்லாம் ஒரு சமநிலை இருக்கும். இல்லாட்டி இந்நேரம் நம்மட இதை விட பூச்சா தான் இருக்கும். அப்ப ரெண்டு அந்த சமநிலையை குழப்பி விட்டோம் என்று சொன்னா நாங்க ரசாயனங்களை பாவிக்க வேண்டாம். அந்த சமநிலையை குழப்பாம இருக்கிறதுக்கு முதல் நீங்க ரசாயனம் அடிக்கிறது விஷயம். இவ்வாறான ரசாயனங்களை தயவு செய்து அடிக்கிறாங்க. மற்றது நான் உங்கள்கிட்ட சொல்றேன், இப்ப எங்களை ஆஹ் ரசாயனங்கள் பதிவு செய்யும் திணைக்களம், இலங்கையில் உள்ள ரசாயனங்கள் பதிவு செய்யும் திணைக்களத்தால பதிவு செய்யப்படாத ரசாயனங்கள் ஆஹ் எங்கட மாவட்டத்துல உலாவுது. அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? இப்ப நீங்க கேட்கலாம், நீங்க சொல்றீங்க நாங்க கண்டுபிடிக்கிறது எப்படி என்று சொல்லி. உதாரணம் பாத்தீங்கன்னா எங்கட இலங்கையில ரசாயனம் பதிவு செய்யப்பட்டு சொன்னால் அந்த ரசாயன போத்தல்ல இந்த இந்த கீழ்ப்பக்கத்துல மஞ்சள், சிவப்பு, நீலம், பச்சை கலர்ல இந்த பட்டியல் இருக்கும். இது என்ன சொல்றதுன்னு சொன்னா இந்த ரசாயனங்களில் இருக்கும் நஞ்சை குறிக்கும். இதை பாத்துங்க, ஆபத்து, எச்சரிக்கை, அவதானம் என்று எழுதியிருப்பான். இதுல எழுதியிருப்பான் பாருங்க, ஆபத்தானது, இதுதான் கூட நஞ்சு. மஞ்சள் பட்டி உள்ளது கூட நஞ்சு. அதனால நீலத்தை எடுத்தீங்களா எச்சரிக்கை என்றா குறைஞ்ச நஞ்சு, பச்சை அவதானம், இப்படி எழுதியிருப்பான். இந்த பட்டி வந்து இலங்கையில இந்த இந்த போத்தல்ல இருக்கிற நஞ்சை குறிப்பதை விட இலங்கையில பதிவு செய்யப்பட்ட ரசாயனங்களுக்கு இங்க இருக்கு. பதிவு செய்யப்படாத ரசாயனங்கள் நீங்க வாங்கினீங்கன்னா இந்த பட்டி தெரியாது, இந்த பட்டி தெரியாது. அது எங்க இருக்கும் என்று சொன்னா ஒரு முக்கோணம் ஒன்றை போட்டு அந்த முக்கோணத்துல தான் இந்த கலரை வச்சிருப்பான். அது இலங்கையில பதிவு செய்யப்படாத ரசாயனங்கள். ஆகவே நீங்க இந்த ரசாயனத்தை கண்டுபிடிக்கிறது நல்ல வழி இந்த பட்டி கணக்கறிவு. இந்த முறை நான் இப்ப இந்த காவத்தமிழ் ரோட்ல போனதில் ரொக் ரொக்கெட் ரொக்கெட் என்ற ஒரு ரசாயனம் ஒன்று அடிக்காங்க. அது இங்க பதிவு செய்யப்படாத ரசாயனம். நான் இப்ப கண்டுபிடிச்சிருக்கேன். இப்ப அடுத்ததை கடைக்கு போக போறேன்.
ஆனா உண்மையா இதை அடிச்சா உடனே மதிக்கலாம். அதுக்கு மருந்து அடிச்சா அவ்வளோ வாசமா இருக்கு.
இதான் நாத்தன்னு சொல்லுவோம் நாங்க.
நாங்க நாத்தை என்னன்னு சொல்றோம் நாங்க.
அதான்.
ரைட், அடுத்து நாங்க.
ஆகவே தயவு செய்து இந்த ரசாயனங்கள்ல கூடுதலான அவதானம் செலுத்திக் கொள்ளுங்க. ரைட்.